வணக்கம். நான் doctor Ramanathan Archuna, member of parliament from Tamil Eelam. සුබ උදෑසනක්. මම ඩොක්ටර් රාමනාഥන් අර්චුනා from Tamil දෙමළ ඊழ. අද මම දැක්කා, நான் இன்றைக்கு பார்த்த நான் මාධ්‍ය සිංහල මාධ්‍යවල සිංහල මීඩියාකල්ල வீடியோ කීපයක් දාලා තිනවා. වීඩියෝ සිල සිලදුகள் போடப்பட்டிருக்கிறது. எப்படி என்றால், முதலாவது பிரச்சனை வந்து பார்லிமெண்ட்டில் வந்து நான் வந்து லைவ் போட்டது தவறு என்று சொல்லியிருக்கிறார்கள். பார்லிமெண்ட்டுக்கு මම ලයිව් එකක් දැම්මා, ඒක වැරදි කියලා කියලා තියෙනවා. එතකොට ඒක වැරදි කියලා පාර්ලිමේන්තුව ඇතුලේ ෆෝන් එකක් අරන් යන්න බෑ බැරි නම්, அது பிழை என்றால் பார்லிமெண்ட்டுக்குள்ளே ஃபோன் அரங்க ஃபோன் கொண்டு போக முடியாது என்றால் ඒක ගැන අපිට කියලා තියෙන්න ඕනේ යන්න කලින්. අපි හැමදාම පාර්ලිමේන්තුවේ ගිය මිනිස්සු නෙවෙයිනේ. அப்படியானவர்களை அப்படியானவற்றை எங்களுக்கு முதலே சொல்லியிருக்க வேண்டும். நாங்கள் நெடுக பாராளுமன்றம் சென்றவர்கள் அல்ல, அன்றுதான் முதல் முதலாக பாராளுமன்றம் சென்றேன். இரண்டாவது விடயம் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள், දෙවෙනි ප්‍රොබ්ලම් එක මට කියලා තියෙනවා. பாராளுமன்றத்திலே தருகின்ற சாப்பாட்டு அட்டையின் சாப்பாட்டு சிட்டையின் சிட்டையை வைத்துக்கொண்டு வாய் துடைத்தேன் என்று சிங்கள மீடியாக்களிலே எழுதியிருக்கிறார்கள். දෙවෙනි වරදක් මට මගේ වෙනුවට ප්‍රකාශ කරලා තියෙනවා. පාර්ලිමේන්තුව ඇතුලේ කෑම කන තැනට මම පාර්ලිමේන්තු බිල තියාගෙන ඒක කට පියදුවා කියලා මේ මීඩියා වල ගහලා තියෙනවා. එතකොට මීඩියා මිනිස්සු පොඩ්ඩක් දැනගන්න ඕනේ, මීඩියා කර ආකලම வந்து கொஞ்சம் திங்க் பண்ண வேணும். இப்படியான பொய்யான விஷயங்களை வந்து பரப்புவதற்கு முன்னம் මේ වගේ වැරදි ප්‍රකාශ කරන කලින් ඇත්ත මොනවද වැරදි මොනවද කියලා හොයන්න ඕනේ. சரியான விடயம் என்ன, பிழையான விடயம் என்ன என்பவற்றை சம்பந்தமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ඇත්තටම මේ වීඩියෝ එකක් ආවේ உண்மையாக அந்த வீடியோ வந்தது எப்பவென்றால், මම ඡන්ද ඉල්ලන කාලේ, ඒ කියන්නේ நான் தேர்தல் வாக்குகள் கேட்கின்ற நிலைமை நேரங்களிலே වෙනම පක්ෂයකින් එක්කෙනෙක් ඇවිල්ලා එයාගේ හෑන්ඩ් ලීෆ් එක මට දුන්නා. வேற පක්ෂயிலிருந்து வந்த ஒருவர் வந்து அவருடைய ஹேண்ட் லீஃப், அதாவது என்ன சொல்றது, கைப்பிரதியை எனக்கு தந்தார். தமிழ் மக்களுக்கு இது நன்றாகவே தெரியும். දෙමළ මිනිස්සු මේක හොඳටම දන්නවා. එතකොට ඒ වීඩියෝ එක ගෙනල්ලා මෙතන මික්ස් කරලා, அதே மாதிரி அந்த வீடியோவை கொண்டு வந்து இங்கே மிக்ஸ் பண்ணி விட்டு මම පාර්ලිමේන්තුව ඇතුලේ පාර්ලිමේන්තු බිලින් කටපිය දෙනවා කියලා මේ කට්ටිය මේ දානවා. நான் පාර්ලිමේන්තුව ඇතු உள்ளுக்குள்ள இருந்து பார்லிமெண்ட் பில்லில் வாய் துடைத்திருந்தது போட்டு கொண்டிருக்கிறார்கள். මේ වගේ මීඩියා වැරදි ප්‍රකාශ කරනකොට ඒ මීඩියා ගැන අපි දැනගන්න පුළුවන්. இவ்வாறான மீடியாக்கள்ல වැරදි ප්‍රකාශ, அது ஃபேமஸான மீடியாக்கள் வந்து பிழையான விஷயங்களை பரப்பும் போது அவர்களுடைய சம்பந்தமாக நாங்கள் அறிந்து கொள்ள முடியும்.
අපේ සිංහල දෙමළ ජනතාව, සිංහල තමිழ් மக்கள் இது சம்பந்தமாக මේ වෙනුවට මේ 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 සම්බන්ධව හරි ඒවල් වැරදි ඒවල් දැනගන්න තමයි මම වීඩියෝ දාන්නේ. சரியான விஷயம் பிழையான விஷயம் என்ன என்பது சம்பந்தமாக தெரிந்து கொள்ளணும் என்பதற்காக இந்த வீடியோவை போட்டிருக்கிறேன். கருணாகரலா தயவு செய்து இவ்வாறான பிழையான வீடியோக்களை මේ වගේ වැරදි ප්‍රකාශ වීඩියෝ ඒවා ෂෙයා කරන්න එපා, ෂෙයා பண்ண வேண்டாம் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ගොඩක් මේ මේවා වලින් ඉල්ලන්නේ ඔයගොල්ලෝට එහෙම එකක් මේ ෂෙයා කරන්න එපා. පුළුවන් නම් සිංහල මිනිස්සු කවුරු හරි මේක බලනවා නම්, யாராவது சிங்கள மக்கள் இதை பார்ப்பார்களா இருந்தால் කරුණාකරලා මේ ටික ෂෙයා කරන්න, මේ ලයිව් එක ෂෙයා කරන්න தயவு செய்து இந்த வீடியோவை ஒருக்கா ஷேர் பண்ணுங்கோ. ඒ නිසා இதன் மூலம் அதனாலே මේ වගේ වැරදි ප්‍රකාශයක් අපේ සිංහල දෙමළ ජනතාවට, අපේ රට ජන ජනතාවට இந்த மாதிரியான பிழையான கருத்தாடல்கள் எங்களுடைய தமிழ் சிங்கள மக்களுக்கும் முக்கியமாக எங்களுடைய எங்களுடைய நாட்டு மக்களுக்கும் போகாமல் இருப்பதற்காக යන්නේ නැතුව අපිට තියාගන්න පුළුවන්. எங்களுக்கு அப்படி வைத்திருக்க முடியும். தயவு செய்து சிங்கள மக்கள் இதை பகிரவும். කරුණාකරලා සිංහල ජනතාව මේ වගේ වීඩියෝ එක චුට්ටක් මේ ෂෙයා කරන්න. සිංහලෙන් දීලා තියෙනවා, තමිලෙන් கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்களுக்கு அது சம்பந்தமான நாலேஜ் இப்போ වடிவா இருக்குமென்னு நினைக்கிறேன். ඔයගොල්ලෝට මේ වගේ මොකද උනේ පාර්ලිමේන්තුවේ ඇතුලේ කියන එක ඔයගොල්ලෝ දැනගන්න පුළුවන් කියලා මම කියන්නේ. පාර්ලිමේන්තුව ඇතුලේ ෆෝන් අරන් යන්න බැරි නම් පාර්ලිමේන්තු உள்ளுக்குள்ள வந்து ஃபோன் கொண்டு போக முடியாது என்றால் එදාට දෙසිය විසිපහ ගෙනාවා. இருநூற்றி இருபத்தஞ்சு பேர் கொண்டு வந்திருந்தார்கள். இருநூற்றி இருபத்தஞ்சு பேருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ඒ ඒ දෙසිය විසිපහ පස් දෙනාටම පාර්ලිමේන්තුවේ වැඩ කරන මිනිස්සු හැමෝටම මේ ඇක්ෂන් එකක් ගන්න කියලා සාධාරණයක් කරන්න කියලා මං ඉල්ලනවා. Thank you so much. බොහොම ස්තුතියි. ඩොක්ටර් රාමනාഥන් අර්ජුනා. ඩොක්ටර් රාමනාഥන් අර්ජුනා.